தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள பிரத்தியங்கரா தேவி ஆலயத்தில் நடைபெற்ற 1,00,008 எலுமிச்சை யாக சிறப்பு பூஜையில் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடிகை பங்கேற்பு. தூத்துக்குடி அருகே உள்ள ஐயனடைப்பு பகுதியில் அமைந்துள்ள பிரத்தியங்கரா தேவி ஆலயத்தில் இன்று தை அமாவாசையை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி விவசாயம் செழிக்க வேண்டி 1,00,008 எலுமிச்சை யாகம் நடைபெற்றது. இதனையொட்டி பிரத்தியங்கரா தேவிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 1,00,008 எலுமிச்சை பக்தர்களால் காணிக்கையாக செலுத்தப்பட்டு பின்னர் அவை பூஜை செய்யப்பட்டு யாகசாலையில் போடப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த பூஜையில் வெளிநாட்டினர் மற்றும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்று நடிகை தர்ஷா குப்தா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுவாமியை இன்று 2 மணி அளவில் தரிசனம் செய்தனர்.
வணக்கம், நான் தான் உங்கள் தர்ஷா குப்தா. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் இருக்க பிரத்தியங்கரா தேவி ஆலயத்தில் தான் இருக்கேன். 1,00,008 எலுமிச்சை மாலைகள் போட்டு ஒரு ஹோமம் மாதிரி நடத்துகிறாங்க. ஸோ அதில் நான் பங்கேற்றுக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பொங்கல் வச்சு நம்ம இங்கே வந்துட்டு எந்த காரியம் நம்ம நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். தூத்துக்குடி மக்கள் எல்லாத்தையுமே பார்த்ததில், உங்களை எல்லாத்தையும் பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. Thank you. அடுத்த குக்கு வித் கோமாளியில் வந்தேன். ஸோ பிக் பாஸ் அந்த மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம இன்னும் முன்னேறி போய்க்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நானும் ஒரு வேண்டுதலுக்காக தான் வந்திருக்கேங்க. இப்போ தெலுங்குல இந்த மந்த் எண்டிலிருந்து ஒன்று புது ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. மித்தது தமிழில் வந்து ஸ்டோரிஸ் கேட்டுட்டு இருக்கேங்க. பிக் பாஸ் முடிஞ்சு இப்போ தாங்க 1 வீக் கூட ஆகலைங்க.
இல்லை, எதுவும் புக்கிங் ஆகிருக்குங்களா அந்த மாதிரி?
இல்லை, நிறைய ஈவெண்ட்ஸு அந்த மாதிரி ஸ்டோரிஸ் கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஹீரோயின் ஓரியன்டாக நல்ல ஸ்கிரிப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு கமல் சாரும் ரொம்ப பிடிக்கும். விஜய் சேதுபதி சாரோட நான் அந்த பீஸா படத்துலேருந்தே பயங்கரமான தீவிரமான ரசிகை. அந்த அவரை பார்த்ததே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. கமலஹாசன் சாருக்கும் இவருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இவர் ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக யதார்த்தமாக பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ எனக்கு அவர் வந்து கொஞ்சம் நிறையா புத்தகங்கள்லாம் படித்து அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். இவரோடது எப்படி இருக்குன்னா, லைக் ஜாலியாக ஃபன்னாக பார்க்குற மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குங்க. மறக்க முடியாத சம்பவம்னா எனக்கு அந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியில் வர்றதே எனக்கு பிடிக்கல. அங்கே ஒரு மாதிரி ஜாலியாக நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு எதாவது டாஸ்க்கு பண்ணிவிட்டு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் எல்லோரும் சிலர்லாம் சொல்லுவாங்க பிக் பாஸ்க்குள்ளே தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி. பட் எனக்கு என்னமோ அங்கே ரொம்ப நிம்மதியாக ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இப்போது பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி கூட பயங்கரமாக ஃபுல்லாக ஆன்மீகம் ட்ராவல் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். லைக் திருச்செந்தூர், கேரளா கோவில் அந்த மாதிரி நிறையா. இப்போ முடிச்சுட்டு திருச்செந்தூர் தான் போகிறேங்க.
தளபதி சார் சொல்லவே வேண்டாம். அவர் சும்மா போய் நின்னாவே அவ்வளோ கூட்டம் வந்து அப்படியே மக்கள் ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நானும் அவர் நெக்ஸ்ட்டு சிஎம்மாக வருவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கேங்க. கண்டிப்பாங்க.
திரையுலகம் முழுவதுமா?
ஆமாம், எனக்கு அவர் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே ஆஸ் அ ஹீரோவாக, ஆஸ் அ பர்சனாக எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் அவர். ஸோ கட்சியில் அரசியலில் வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, என்ன பண்ண போகிறாரு, லைக் என்ன புதுசாக நடக்க போகுது. மித்த நம்ம கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இவர் வந்துட்டு என்ன அப்படி புதுசாக பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்குங்க.
நீ கண்டிப்பாக போட்டுருங்க.
கூப்பிட்டாருன்னா நான் கண்டிப்பாக போயிடுவேங்க.
இல்லை, உங்களுக்கு எதுவும் பதவி கொடுத்து உங்களை வர சொன்னாங்கன்னா போவீங்களா?
அப்படி நடந்தால் நல்லது, கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக போயிடுவேங்க. அவர் ஏதோ மீட்டிங்கில் சும்மா கூப்பிட்டாவே போயிடுவேங்க.
கண்டிப்பாக ஆதரவு உண்டு.
<laughs>